சக்தி, ஓம் அதிபரா சக்தி. என் அன்பு செல்வமே, உனக்கு நல்ல வாழ்க்கை கிடைத்துள்ளது என நம்பு. உனது கடமை எதுவாக இருந்தாலும் மகிழ்ச்சியுடன் செய். உனது நம்பிக்கையும் செயல் ஊக்கமும் எந்த அளவிற்கு வலிமையாக உள்ளதோ அந்த அளவிற்கு வெற்றி விரைந்து வந்து சேரும். உன் வாழ்க்கையில் நீ அதீத கஷ்டங்களை பார்த்திருக்கின்றாய், பல முறை காயப்பட்டும் இருக்கின்றாய். அதனால் உன் இதயம் உடைந்தும் இருக்கின்றது. சில வேளையில் தாங்க முடியாமல் கண்ணீர் விட்டும் இருக்கின்றாய். என் கண்மணியே, இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் எனக்கு கடந்து வந்த பாதையில் ஏற்பட்ட துயரங்கள் மட்டும்தான். எதுவும் தொடர்ந்து நிகழ்வும் என்று நினைக்காதே. அப்படி நினைத்தாயானால் உன்னால் நகரவே முடியாது. இப்பொழுது தாங்கும் கஷ்டங்களையும் கவலைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் முழுவதுமாக நீக்கி நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்க ஒரு வழி கூறுகின்றேன், கவனமாக கேள். உன் சுமைகளை எல்லாம் குறைந்து நீ நினைத்தவற்றை எல்லாம் அடைய வேண்டும் என்றால் நீ முழு நம்பிக்கையுடனும் உறுதியான பக்தியுடனும் என்னை பூரண சரணாகதி அடைய வேண்டும். இதை தவிர நீ செய்யக்கூடியது வேறு எதுவும் இல்லை. அப்படி என்னை சரணடைந்தால் வாழ்க்கையில் ஒவ்வொரு திருப்பத்திலும் சூழலிலும் அகப்பட்டு தவிக்காமல் பத்திரமாக செல்ல நான் துணை புரிவேன். உன்னுடைய வாழ்வில் ஒவ்வொரு சிறு சிறு விஷயத்திலும் தேவைகளை கண்காணித்து கொண்டு அவைகளை அவ்வப்போதே பூர்த்தி செய்வேன். என்னை நீ கடவுள் என்றோ சத்புருஷா என்றோ மகான் என்றோ அல்லது மனிதனாகவும் நினைத்துக்கொள். என் தாயாகவோ தந்தையாகவோ சகோதரனாகவோ அல்லது நண்பனாகவோ பாவித்துக்கொள். நீ எது என்னை நினைத்தாலும் எந்த உறவாக என்னை பாவித்தாலும் என்னிடம் ஒரு சரணாகதி அடைவதே உன் வாழ்வில் குறிக்கோளாக இருக்கட்டும். உன் தாயையோ தந்தையையோ எப்பொழுதும் எனும் சந்தேகித்திருக்கிறாயா? நான் உன்னை கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். ஒவ்வொரு முறையும் உன் வேண்டுதல்களை வைத்த பின்பும் இது நடக்குமா, இது கிடைக்குமா என்று சிறு சந்தேகமும் மனதில் ஒலித்து கொண்டேதான் இருக்கின்றது. பூரண சரணாகதி என்பது என் நாமம் உச்சரித்து கொண்டு இருப்பது மட்டுமல்ல, என் மீது முழு நம்பிக்கையோடு என் பாதங்களை இருக்க பற்றி கொள்வதுதான் பூரண சரணாகதி. எல்லா துன்பங்களையும் மறந்து ஒரு முறை என் பாதங்களை இருக்க பற்றிக்கொள். குழந்தையே, நானே உன் அன்னையும் தந்தையுமாவேன். என்னை கூவி அழைக்கும் பொழுது ஓடி வந்து அணைத்துக் கொள்வேன். என்னுடைய குழந்தைக்கு என்ன தேவை என்பதை நான் அறிவேன். நிச்சயம் உன் வாழ்க்கையில் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.